ஹலோ மக்களே, டிஎன்பிஎஸ்லேருந்து நேற்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆனுவல் பிளானர் பேஜில் அந்த ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் லிஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன பதவிகள்லாம் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதாவது ஒருங்கிணைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரோட பதவிகளும் நிறையா புது புது பதவிகள் எல்லாமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற எக்ஸாமில் வரப்போகுது இந்த போஸ்டிங் எல்லாமே. அப்படி பார்த்தீங்கன்னா வேகன்சி இன்னும் அதிகமாகவே வரும். ஒவ்வொரு போஸ்டிங்கும் எக்ஸாம் கம்மியாக இருக்கும், வேகன்சிஸ் எல்லாமே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை தர மாதிரியான ஒரு ப்ரெஸ் ரிலீஸை கொடுத்துருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது எக்ஸாம் தான் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளானரில் நிறைய பேர் கம்மியாக தேர்வு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறையா போஸ்டிங்கு பார்த்தீங்கன்னா வேகன்சி அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. அதனால் கம்மியாக தான் வருமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. புதுசு புதுசாக நிறையா கம்பைன்டு தேர்வுகள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. கம்பைன்ட் சயின்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. இதிலலாம் என்னென்ன பதவிகள்லாம் ஜாயிண்ட் ஆகி வரப்போகுது, அதோட குவாலிஃபிகேஷன்லாம் என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருந்தது. என்னென்ன பதவிகள் ஜாயிண்ட் ஆகி வரப்போகுது அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஆனுவல் பிளானர் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்பே சொல்லியிருந்தேன். நிறைய தேர்வுகள் பார்த்தீங்கன்னா கம்பைன்டு கம்பைன்டுன்னு போட்டிருக்காங்க. புதுசாக இருக்குது, என்ன மாதிரி பதவிகள் சேர்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. வந்த உடனே சொல்கிறேன்னு இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கம்பைன் மீன்ஸ் ஒருங்கிணைந்த தேர்வுகள்னு சொல்லுவாங்க. இப்போ குரூப் ஃபோர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கம்பைன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன். அதில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வரும், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வரும், டைப்பிஸ்ட் வரும், பில் கலெக்டர் போஸ்ட் வருது, ஸ்டோர் கீப்பர் போஸ்டிங் வருது. இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒருங்கிணைச்சு தேர்வு வைக்கிற மாதிரி எல்லா எக்ஸாமுமே ஒருங்கிணைந்த தேர்வுகளாக தான் வைக்க போகிறாங்க. அதுதான் என்னென்ன பதவிகள் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதில் குரூப் ஃபோருக்கும் போஸ்டிங் இருக்குது, குரூப் டூக்கும் நிறையா போஸ்டிங் இருக்குது. அதனால் வேகன்சி அதிகமாக வரும். அந்த லிஸ்ட் எல்லாத்தையுமே பார்த்துருவோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் குரூப் ஃபோர் அண்ட் விஏஓ எக்ஸாமுக்கான அட்மிஷன் போய்கிட்டு இருக்குது. ரெண்டாம் தேதியிலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஷோராக சொல்லிட்டோம். ஏன்னா அந்த ஷெடியூலில் எந்த சேஞ்சும் பண்ண முடியாது. ஆனால் நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுனால அட்மிஷன் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஒன்றாம் தேதி வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குரூப் க்ரியேட் பண்ணி அந்த மெட்டீரியல் வீடியோ கிளாஸஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு இந்த தடவை அதிகமாக வேகன்சி வரும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா புதுசாக பதினாறு வகையான பதவிகள் ஜாயின் பண்ணியிருக்காங்க TNPSC குரூப் ஃபோரில். அப்படி இருக்கிறப்ப ஒரு நல்ல சான்ஸு, அந்த சான்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த eight nine zero double three zero double two nine zero அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி கடைசியாக பார்ப்போம். இப்போ அதில் என்னென்ன பதவிகள்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா name of the new post included அப்படின்னு சொல்லி என்னென்ன போஸ்ட் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம், அது என்னென்ன டிபார்ட்மெண்ட், அது என்னென்ன கம்பைன் சர்வீஸில் வருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டேபிள் ஒன்னில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற கம்பைன்ட் எக்ஸாம்ஸ், ஆல்ரெடி இருக்கிற கம்பைன்ட் எக்ஸாம்ஸ்னால் இப்போவுமே ஒருங்கிணைச்சு வைக்கிற தேர்வுகள், அந்த குரூப் டூ, குரூப் ஃபோர், அந்த கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் அதை பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா group two services, group two and group two A சர்வீசஸில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில் இருக்கிற அசிஸ்டன்ட் போஸ்ட்டையும் இனிமேல் குரூப் டூவில் தான் வைக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷனில் இருக்கிற அசிஸ்டன்ட் கிரேட் த்ரீயும் குரூப் டூவில் தான் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போன தடவை கூட ஒரு இருபத்தாறு பதவிகள் வந்திருந்தது. இந்த தடவை கூட ரெண்டு சேர்த்து இருபத்தெட்டு, இருபத்தெட்டுன்னு இல்லை, அதுக்கு மேலே நிறையா போஸ்டிங்லாம் பழைய குரூப் டூ ஏலெல்லாம் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி குரூப் டூ இந்த இன்டர்வியூ போஸ்ட்டில் கூட நிறையா போஸ்ட் வராமல் இருந்தது. அதெல்லாம் சேர்ந்தால் கொஞ்சம் அதிகமாகவே வரும். வேகன்சி வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு சம்திங் அப்படின்ற மாதிரி கம்மியாக கொடுத்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அதிகமாகும். நோட்டிஃபிகேஷன் மட்டும் இல்லை, கவுன்சிலிங் வர வரைக்குமே அதிகமாகும். இப்போ நடந்த குரூப் டூ குரூப் டூ பார்த்துருப்பீங்க. இப்போ மெயின்ஸ் எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா குரூப் டூவோட வேகன்சி ஒரு அறநூற்றம்பது வேகன்சி கிட்டே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் வச்சதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கவுன்சிலிங் வரைக்குமே TNPSCக்கு இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு சடனாக ஒரு வேகன்சி தேவையா அதையும் எதுலையாவது இன்க்ளூட் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு பவர் இருக்குது. அப்படின்றதால வேகன்சி அதிகமாகிட்டே தான் இருக்கும். எக்ஸாம் முடிகிறப்ப பாருங்கள், ஒரு ஐயாயிரம் வேகன்சிக்கு மேலே கண்டிப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இந்த தடவை குரூப் டூக்கே ஏறும்னு சொல்லி, அதே மாதிரியே தான் ரைஸ் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற குரூப் டூலேயும் அதே அளவுக்கு வேகன்சி எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆவலாக எதிர்பார்க்குற குரூப் ஃபோர் சர்வீசஸ். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பதினாறு பதவிகள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. புதுசு புதுசாக நிறைய பதவிகள் இருக்குது. ஆல்ரெடி இருக்கிற பதவிகள்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட்லாம் அந்த Tamil Nadu corporation of development of women fees join பண்ணியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு வக்ஃப் போர்டு, அதாவது அந்த வகுப்பு வாரியம் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்களுக்குன்னு வைப்பாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி தனியாக வச்சுருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் கூட கேன்சல் பண்ணியிருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் கேன்சல் பண்ணது கூட நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதையும் இந்த குரூப் ஃபோரில் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஒரு நல்ல விஷயம் தான். அடுத்து Tamil Nadu water supply and drainage போர்டோட junior assistant. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர் ஃபெடரேஷனில் இருக்கிறது, அதாவது ஆவின், ஆவினில் இருக்கிற ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற போஸ்டிங் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது வந்து தனியாக தான் வைப்பாங்க ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லி. அப்போ தனியாக தான் ஒரு டேபிள் போட்டு கொடுக்க போகிறாங்க. அடுத்து ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் கார்ப்பரேஷன் லிமிட்டடில் இருக்கிற ஜூனியர் அசிஸ்டன்ட். அதுக்கப்புறம் கோஆப்ரேட்டிவ் மில்க், அதுவும் ஆவினில் இருக்கிற ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைப்பிங்கும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று விதமான typist, corporation of development of women, small industries corporation, state marketing கார்ப்பரேஷனில் இருக்கிற டைப்பிஸ்ட் போஸ்ட்டும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா personal clerk to managing director or general மேனேஜருக்கான அந்த பர்சனல் கிளர்க் போஸ்டிங்கும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுவும் புதுசாக வரலாம். ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கிரேட் த்ரீன்னு போட்டிருக்காங்க. ஸ்டெனோ டைப்பிஸ்டோட கூட ஜாயின் பண்ணி வைக்கலாம். Corporation or for development of womens limited. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்ரட்டரி கிரேட் த்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஆவினோட தான். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதே உமன்ஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிற personal assistant to chairman stenotypist two grade two அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கார்ப்பரேஷன் ஃபார் டெவலப்மெண்ட் ஆஃப் உமனில் இருக்கிற ஸ்டெனோ டைப்பிஸ்ட் போஸ்ட்டு. அதே மாதிரி கார்ப்பரேஷன் ஆஃப் டெவலப்மெண்ட் ஆஃப் உமனில் இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட் கம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் போஸ்டிங்கும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. போன தடவை கூட பார்த்தீங்கன்னா ஸ்டோர் கீப்பர்லாம் ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஆவினில் இருக்கிற மில்க் ரெக்கார்டர் கிரேட் த்ரீயும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற லேபரேட்டரி அசிஸ்டன்ட், நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க இந்த லேபரேட்டரி அசிஸ்டன்ட், அதையும் இந்த குரூப் ஃபோரில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்படின்றப்ப அந்த டென்த்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறையா போஸ்டிங் இப்போ வரப்போகுது. இதெல்லாமே ஜாயின் பண்ணாக்கா குரூப் ஃபோருக்கு இன்னும் வேகன்சி அதிகமாக தான் வரும். ஆவின்லேயே நிறைய வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருந்தோம், அது எல்லாத்தையுமே இதில் சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆவினோட மேனேஜர் போஸ்ட்லாம் இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றப்ப அந்த கீழ்நிலை பதவிகள் எல்லாமே குரூப் ஃபோரில் வரப்போகுது. அடுத்து combined engineering subordinate service examination பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு பன்னெண்டு வகையான போஸ்டிங் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூவை ஜாயின் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் போன மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கேஸ் பற்றி நம்ம சேனலில் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருப்போம். கிட்டத்தட்ட இருபது ஜட்ஜுக்கு மேலே மாறி தீர்ப்பு வழங்க முடியாமல் கடைசியாக போன வருஷம் தான் தீர்ப்பு வந்து அஞ்சு ஆறு வருஷம் கழித்து அதோட செலெக்ஷன் முடிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸோட ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்றப்ப ஒரு நல்ல விஷயந்தான். ஓகேவா? அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் அந்த தமிழ் பேப்பர் எல்லாமே காமனாக இருக்கும். அவங்க சப்ஜெக்ட் பேப்பர் மட்டும் கொஞ்சம் மாறுபடுற மாதிரி கொடுப்பாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆவினோட அந்த technique technician post, lab, operation, refrigeration, electrical, welding, auto mechanic, tyre, boiler எல்லாத்தையுமே அந்த கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸோட ஜாயின் பண்ணிட்டாங்க. இவ்வளோ ஜாயின் பண்ணுறப்ப எப்படி வேகன்சி கம்மியாக கொடுப்பாங்க? கண்டிப்பாக அதிகமாக தான் வரும். அடுத்து டேஞ்சன்கோ டிஎன்இபியோட டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட் ஜாயின் பண்ணிட்டாங்க. டிஎன்இபியோடது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி குழப்பமாகவே இருந்தது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டி ரிப்போர்ட் கிடச்சிருந்தது ஒரு இரநூறு வேகன்சிக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த இரநூறு வேகன்சி கூட இதில் ஜாயின்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு தனியாக வச்சுருந்தாங்க, எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிலாம் கேன்சல் பண்ணியிருந்தாங்க. இப்போது கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸோட tnpsc கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து animal husbandry and veterinary science டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஸ்டேட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா கம்பைன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமோட ஜாயின் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி இருந்த கம்பைன் தேர்வு தான். அடுத்து assistant director of statistics economics and statistics டிபார்ட்மெண்ட்டோடது அதையும் இதோட ஜாயின் பண்ணுறாங்க. இது எல்லாமே டேபிள் ஒன். டேபிள் டூவில் பார்த்தீங்கன்னா புதுசாக உருவாக்குன கம்பைன் சர்வீசஸ் எக்ஸாம்லாம் போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா புதுசாக combine physical education service examination அப்படின்னு சொல்லி ஆனுவல் பிளானரில் கொடுத்துருந்தாங்க. இங்கே பதிமூணாவதாக கம்பைன் ஃபிசிக்கல் எஜுகேஷன், அதுக்கப்புறம் கம்பைன் சயின்ஸ் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லிலாம் கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபிசிக்கல் எஜுகேஷன் போஸ்ட்டு இதில் ஜாயின் பண்ணி வரப்போகுது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. புதுசாக ரெண்டு போஸ்டிங்கு அந்த லீகல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கம்பைன் லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் கொடுத்துருந்தாங்க. இதில் அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கிரேட் டூவை ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து தனியாக எக்ஸாம் வச்சுருந்தாங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அசிஸ்டன்ட் மேனேஜர் லீகல் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறது. அடுத்து இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷனில் இருக்கிற manager grade two senior officer post இது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி கம்பைன் லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனோட வைக்க போகிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லா குவாலிஃபிகேஷனாக இருக்கும், லா முடிச்சிருக்கணுன்ற மாதிரி. அடுத்து கம்பைன் சயின்ஸ் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன், இதை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சயின்ஸ்னு போட்டிருக்காங்களே என்ன மாதிரி குவாலிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லி. இதில் என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னா அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்மர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற assistant director of agriculture already தனியாக வச்சுருந்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் எக்ஸ்டென்ஷன் ஆல்ரெடி இதெல்லாம் தனியாக வச்சுருந்தாங்க. அடுத்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸ் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டோடது இதுவும் தனியாக வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் கண்ட்ரோல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற junior analyst in drug testing laboratory drugs inspector போஸ்ட்டுக்கான போஸ்டிங்கும் இந்த கம்பைன் சயின்ஸ் சர்வீசஸோட ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய போஸ்டிங் ஆட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு பதினாறு போஸ்டிங் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்க நோட்டிஃபிகேஷனில் தான் இவ்வளோ ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அதனால் வேகன்சி கொஞ்சம் அதிகமாகவே வரும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடய படிக்கலாம். ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க நிறையா தேர்வு தனித்தனியாக இருக்கிறனாலே எக்ஸாம் வைக்க முடியல, ஒருங்கிணைச்சு வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிடிஆர் இருந்தப்போ சொல்லியிருந்தார். அதை இப்போ ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப ஒரு நல்ல விஷயந்தான். வேகன்சி அதிகமாக வந்தால் இன்னும் நல்ல விஷயந்தான். ஓகேவா? வந்த உடனே கண்டிப்பாக நம்ம சேனலை இன்ஃபார்ம் பண்ணுறேன். இதோட நோட்டிஃபிகேஷன் இந்த pdf எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட டெலகிராம் குரூப்பில் கொடுக்குறேன், எடுத்து பார்த்துக்கோங்க. அந்த டெலகிராம் குரூப் லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனலில் T N P S C group four and V O எக்ஸாமுக்கான second online batch start பண்ணியிருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து தேர்வுகள், ஸ்டடி மெட்டீரியல் எல்லா சப்ஜெக்ட்டுக்கான ஒன்லைனர் மெட்டீரியலும், சயின்ஸு, ஜென்ரல் சயின்ஸு, அது மட்டும் இல்லாமல் தமிழ் எல்லாத்துக்குமே என்னென்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா பொது Tamil new and old book, கணிதம், உளவியல், வரலாறு, அரசியலமைப்பு, புவியியல், பொருளாதாரம், அறிவியல், நடப்பு நிகழ்வுகள் எல்லாத்துக்குமே ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைனராகவே ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் வெளியே எந்த மெட்டீரியலுமே கலெக்ட் பண்ண தேவை இருக்காது. அது இல்லாமல் மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோ கிளாஸஸுமே ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அப்படின்றப்ப மெட்டீரியல் அது மட்டும் இல்லாமல் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளியே தேடவே தேவையில்லை. நீங்கள் அந்த மெட்டீரியலை டவுன்லோட் பண்ணி படித்தாலே போதும். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க இந்த eight nine zero double three zero double two nine zero அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ப்ரொசீஜர் சொல்லுவாங்க. பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த nine four eight seven eight zero eight six two zero அப்படின்ற நம்பருக்கு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா போதும். கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே மூலமாகவே பே பண்ணலாம். அக்கௌண்ட் டீட்டெயில் வேணும்னாலும் அந்த நம்பருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த eight nine zero double three zero double two nine ஜீரோன்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பேட்ச் பற்றின எந்த டவுட்னாலும் இந்த நம்பர்லேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த எக்ஸாம் ஷெட்யூல் பற்றி ஆல்ரெடி ப்ரீஃபாக நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸாம் ஷெட்யூல் என்னென்னைக்கு என்னென்ன எக்ஸாம், என்னென்ன சப்ஜெக்ட் கலந்து வரும், எவ்வளோ கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லி இந்த பிடிஎஃப்மே இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஷெட்யூல் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துக்கிட்டு டெஸ்ட் பேஜ் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஏதாவது டவுட்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.